என்று சொல்லப்படுகின்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்துவதற்காக சரியாக அதை உருவாக்குவதற்காக நடைபெறுகின்ற பணி தேர்தல் ஆணையத்தால் இன்று துவங்கப்பட்டிருக்கிறது இன்று முதல் தமிழகத்தில் ஒரு மாத காலத்திற்கு ஒவ்வொரு வீட்டிற்கும் மூன்று முறை தேர்தல் கமிஷனால் நியமிக்கப்பட்ட பூத் அளவிற்கு இருக்கின்ற அதிகாரிகள் வீட்டிற்கு வருவார்கள் அவர்களோடு இணைந்து அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சிகளுடைய அந்த பூத் முகவர்கள் வருவார்கள் இவர்களிடம் புதிதாக இணைக்கக்கூடிய வாக்காளர்களுடைய படிவங்களையும் கொடுக்கலாம் இருந்தவர்கள் இருந்தால் அவர்களுடைய பெயரை நீக்கலாம் வீடு மாறி சென்றிருந்தால் வேறு மாவட்டம் மாநிலம் மாறி சென்றிருந்தால் அதற்குரிய தகவலையும் கொடுத்து எந்த இடத்தில் நாம் இருக்க வேண்டுமோ விருப்பப்படுகிறோமோ அந்த இடத்தில் தகுந்த ஆவணங்களோடு வாக்காளராக பதிவு செய்து கொள்ளலாம் இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு தேர்தல் கமிஷனுடைய அலுவலர்கள் மட்டும் போதாது உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு அதிகமான வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய நாடு வாக்காளர் பட்டியல் என்பது நம்முடைய ஜனநாயகத்தினுடைய முதுகெலும்பானது இதை சரியாக நாம் உருவாக்கினால் நம்முடைய ஜனநாயகத்திற்கு மேலும் பலம் சேர்க்கும் என்கின்ற வகையில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் இதில் தீவிரமாக ஈடுபட போகிறார்கள் ஈடுபட வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை தமிழகத்திலே எஸ்ஐஆரை நிறைவேற்ற நிறைவேற்றக்கூடாது என்று திமுக கூட்டணி கட்சிகள் பேசினார்கள் பீகாரிலே எஸ்ஐஆர் வந்தபோது காங்கிரஸ் கட்சி உச்சநீதிமன்றத்தை நாடினார்கள் ஆனால் உச்சநீதிமன்றம் இதில் தலையிட மறுத்துவிட்டது இப்போது தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் கூட்டணி கட்சிகள் முதலிலே வேண்டாம் முடியாது என்று சொல்லிவிட்டு இப்போது அவர்களுடைய அரசியல் கட்சியினுடைய நிர்வாகிகளும் இந்த பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் எதற்கு இப்போது அவசரம் என்று கேட்கிறார்கள் தேர்தல் வரப்போகிறது இந்த தேர்தலில் ஒரு தூய்மையான வாக்காளர் பட்டியலை எந்தவித குழப்பங்களுக்கும் இடமில்லாத ஒரு வாக்காளர் பட்டியலை உருவாக்கினால் தேர்தல் என்பது நியாயமானதாக இருக்கும் இதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் இதற்கு பிடிப்பதோ அல்லது ஒத்துழைப்பு அரசாங்க மட்டத்தில் வேண்டிய உதவிகளை செய்யாமல் இருப்பதோ அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது இதை மனதில் வைத்துக் கொண்டு இங்கு இருக்கக்கூடிய தமிழக அரசு தங்களுடைய சித்தாந்தங்கள் என்னவாக இருந்தாலும் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு தேர்தல் ஆணையத்திற்கு தகுந்த ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்